Friends, welcome to our M N S Consulting. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட ஸ்டாக் வீடியோஸ் எல்லாமே காட்ட போகிறோம். நம்ம கடையை பாருங்க, வண்டி நிறையா குவிச்சு வச்சிருக்கோம். குறைஞ்சது முந்நூறு வண்டியாவது எப்படியாவது வச்சிருப்போம். வண்டி இங்க மட்டும் இல்ல, இது போக நம்ம குடோன்லயும் நம்ம ஸ்டாக் வச்சிருக்கோம். எல்லா வண்டியுமே அவைலபிள் இருக்கு. லேட்டஸ்ட்ல இருந்து ஓல்ட்ல இருந்து லோ பட்ஜெட்ல உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு வண்டி வேணாலும் ஐயாயிரம் ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வண்டி வச்சிருக்கோம். எல்லாமே குவாலிட்டியா வச்சிருக்கோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு வண்டியை கொடுத்தாலும் வண்டி சூப்பரா வச்சிருப்போம். அந்த லைட் ஆஃப் பண்ணு. வண்டியோட மாடல்ஸ் எல்லாமே பாருங்க. இது வந்து ஆர்சி டூ ஹண்ட்ரட் நம்ம வீடியோ போட்டிருந்தோம், சனிக்கிழமை வீடியோ போட்டிருந்தோம். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணியிருந்த பிரைஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருந்தோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா சுசுகி அக்சஸ் இப்பதான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கோம். இன்னும் வாட்டர் வாஷ் கூட அடிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், வெறும் எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட பிரைஸ் நாளைக்கு நம்ம கோட் பண்ணிடுவோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு model, two thousand twenty five model, அஞ்சாவது மாசம் ரெஜிஸ்டர் ஆன வண்டி. வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு. கருப்பு கலர் ஃபேவரட்டா இருக்கிறவங்களுக்கு இந்த வண்டி தரமா இருக்கும். அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா அக்சஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல். நான் சொல்றது எல்லாமே மாடல் எல்லாமே சொல்லிடுறேன். ரேட் வேணுன்றவங்க கால் பண்ணி கேளுங்க. இந்த வண்டிகள்ல வீடியோ போட்ட வண்டி இருக்கும், வீடியோ போடாத வண்டி இருக்கும். வீடியோ போடாத வண்டி தான் நிறைய வண்டி இருக்கும். அடுத்தடுத்து நாங்க ஒவ்வொரு வண்டியா வீடியோ போட்டுருவோம். இப்ப இருக்கிற ஸ்டாக்கை காட்டுறோம். வேணுன்றவங்க வந்து நேரா வந்து நம்ம கடையில ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது அப்பாச்சி ஜிக்ஸர். அப்பாச்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல், அறுபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்கு. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு. அப்பாச்சில ஒன் சிக்ஸ்டில ஃபோர் we. இந்த வண்டி சூப்பரா இருக்கு, எந்த குறையுமே இல்ல. வண்டி ஓடி கிலோமீட்டர் எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வெறும் ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு. டாப் ஸ்பீடு இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தாறு வரைக்கும் டாப் ஸ்பீடு போயிருக்காங்க. மீட்டரை காட்டேன் ஒரு நிமிஷம். நூத்தி ஐம்பத்தாறு, ஆறாயிரம் கிலோமீட்டர்லேயே நூத்தி ஐம்பத்தாறு வரைக்கும் டாப் ஸ்பீடு போயிருக்காரு. அதுவும் காட்டிடும். இது வந்து பாத்தீங்கன்னா சுசுகி ஜிக்ஸர். ஜிக்ஸர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வண்டி சூப்பரா இருக்கு. கிலோமீட்டர் ஓடி இருக்கு பாத்தீங்கன்னா பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கஸ்டமர் ஸ்டாக்ல இருந்து ஒரே ஒரு டயர் மட்டும் சேஞ்ச் பண்ணிருக்காரு இந்த வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சுசுகி ஜிக்ஸர் சூப்பரா இருக்கு வண்டி. அதுக்கப்புறம் இங்கிட்ட இந்த இந்த வண்டியில காமிச்சிட்டு போயிருவோம். எஸ்ட்ரீம்ல இதெல்லாம் வீடியோ போடாத வண்டி, நிறைய வண்டி வீடியோ போடாததா இருக்கும். வீடியோ போட்ட வண்டி நிறைய வண்டி போயிருச்சு. எஸ்ட்ரீம்ல ஒன் சிக்ஸ்டில one sixty Xtreme one twenty five தானே அது. இது எஸ்ட்ரீம்ல one twenty five C C digital மீட்டரோட வரக்கூடிய வண்டி. ஹச்எஃப் டீலக்ஸ்ல கார்பரேட்டர்ல ஒரு குவாலிட்டியான வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி எடுங்க. ஒரிஜினல் கிலோமீட்டர் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிட்டது. ஒரு தாத்தா ஓட்டின வண்டி, அவர்கிட்ட இருந்து டேரக்டா கஸ்டமர் இருந்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்த வண்டி. வண்டி இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் முதற்கொண்டு ஒன் இயர் கரண்ட் பண்ணி வச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். ஸ்பிளெண்டர்லயே நம்ம கடையில வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா என்ன வண்டினாலும் ஃபினான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். ஸ்பிளெண்டரை பொறுத்த அளவுக்கு பேஷன் ப்ரோ இருக்கு, சைன் இருக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா பல்சர்ல என்எஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு டாப் வேரியன்ட் வண்டி. இப்போ லேட்டஸ்டா போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல். இந்த ப்ளூடூத் டிஸ்பிளே வரக்கூடிய வண்டி. இந்த டிஸ்பிளே வரும், சாவி ஆன்ல தான் இருக்கு. ப்ளூடூத் டிஸ்பிளே வரக்கூடிய வண்டி. வண்டி சூப்பரா இருக்கு. வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் டயர் ஸ்டாக் டயர்ல இருக்கும். ரெண்டு எல்இடி லைட் பார்த்துக்கோங்க. இது வந்து லேட்டஸ்ட்ல வரக்கூடிய எல்இடி லைட் போட்டிருந்தாங்க. அந்த எல்இடியில வரக்கூடிய டைப்பு. எஸ்பி சைன் இருக்கு. எஸ்பி சைன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த எல்இடி லைட் வரக்கூடிய வண்டி.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேஷன்ல எஸ்டெக் வேரியன்ட், ஸ்பிளெண்டர் ப்ரோல கார்பரேட்டர் வண்டியில ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். ஒரு ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் ஒரு தரமான ஆஃபர்ல கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கோம். பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டி ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த எம்டி வீடியோ போட்டிருந்தோம், வண்டி முடிஞ்சிருச்சு, வண்டி அட்வான்ஸ் ஆகி முடிஞ்சிருச்சு. அதனால அந்த வண்டியை பத்தி யாரும் கேட்க வேணாம். இந்த வண்டி ரே ஜெட்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டி அவைலபிள் இருக்கு. இப்போ வந்திருக்க சைன் பாருங்க, இப்பதான் உள்ள வந்திருக்கு. அது போக ஸ்கூட்டர் கலெக்ஷன்ஸ் அப்படியே வரிசையா காட்டிருங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடையில ரெண்டு கார் அவைலபிள் இருக்கு. ரெண்டு கார்ல வந்து பாத்தீங்கன்னா ஆம்னில ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி சூப்பரா இருக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டர் வரும் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர், டிஎன் அறுபத்தி மூணு நம்பரு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா பலினோல ஆல்பா வேரியன்ட், ஆட்டோமேட்டிக், எல்லா ஆப்ஷனுமே வரக்கூடிய வண்டி. இருக்கிற டாப் வேரியன்ட் வண்டி, alloy wheel, three sixty camera எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் பலினோ ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்றோம். ஆம்னிக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கோம். கால் பண்ணுங்க, இந்த ரேட் பிக்சரே கிடையாது, கண்டிப்பா ரேட் குறைச்சு கொடுத்துடலாம். ஸ்கூட்டர்ஸா இருக்கட்டும், பைக்கா இருக்கட்டும், எல்லா வண்டியுமே நம்ம கடையில நிறைய நிக்குது. வண்டி வேணுன்றவங்க நம் ஸ்கிரீன்ல கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வண்டி அவைலபிளா இருக்கிற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எம்என்எஸ் கன்சல்டிங் மாப்பாளையத்துல இருக்கு. எல்லா வண்டிக்குமே குறைஞ்சது முன்பணம் ஸ்பிளெண்டருக்குலாம் பத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும். மிச்ச வண்டிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டுங்க, பினான்ஸ் ஆப்ஷன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எல்லாமே அவைலபிளா இருக்கணும். மாப்பாளையம் மதுரையில அவைலபிளா இருக்கு. நேரா வந்து பாருங்க. Thank you.